என்னது சாப்பிடுற போட்டியா?
பத்திரகாளி, உங்களுக்கு எதிரே நின்று போட்டியிடும் போட்டியாளர்.
<laughs> My name is Jumbo Kali. ஏய் ஏய் லட்டு ஆண்டி, இப்படி ஒவ்வொன்றா சாப்பிட்டா எப்படி? மட மடன்னு குண்டாவோட சேர்த்து எடுத்து ஊத்து. எல்லாத்தையும் வலிச்சு சாப்பிட்டாச்சு. இதுக்கு மேல என்னால அசைய கூட முடியாது.
வாழ்த்துக்கள் பத்திரகாளி, ஒரு வழியாக நீங்கள் விரும்பிய அனைத்து உணவுகளையும் சாப்பிட்டு முடித்து விட்டீர்கள்.
வாழ்த்துக்கள் பத்திரகாளி, நீ கலக்கிட்டம்மா.
ஜம்போ காளி, அடுத்தது நீங்கள் தான். உணவு தரும் மைக்ரோவேவ் ஓவன் முன் நின்று உங்களுக்கு பிடித்த உணவினை மனதிற்குள் நினைத்துக் கொள்ளுங்கள்.
ஆ சரி பேய் பாசு. அடிகிரி மிகிரி மொக்கா சைதாப்பட்ட கொக்கா. கண்டிப்பா அந்த ஜம்போ காளி இவள மாதிரி முட்டாளா இருக்காதுன்னு நினைக்கேன். கண்டிப்பா புத்திசாலியாதான் நல்ல உணவை தேர்ந்தெடுக்கும்னு நினைக்கேன். என்னது இது? இவ தின்ன மாதிரி இவளும் சோத்த வாங்கியிருக்கா? ஏ பண்ணு மேல ஈயே, நான் தான் அவ, அவ தான் நானு. நான் யோசிக்கிற மாதிரி தான் அவ யோசிப்பா, அவ யோசிக்கிற மாதிரி தான் நானும் யோசிப்பேன். உணவு கொடுத்த பிஐ பாசுக்கு நன்றி. என்ன இவ சாப்பிட சொன்னா வாயில காத்து ஊதிட்டு இருக்கிறா? சாப்பிட்டு முடிச்சாச்சு பேய் பாஸ், அடுத்தது கொண்டாங்க. அம்மாடி, அதுக்குள்ள சாப்பிட்டு முடிச்சிட்டாளா?
பத்திரகாளி, அடுத்தது நீங்கள் தான். மைக்ரோவேவ் ஓவன் முன் நின்று உங்களுக்கு பிடித்த உணவினை தேர்ந்தெடுங்கள்.
இப்பதானே பேய் பாஸ் சாப்பிட்டு முடிச்சேன், அதுக்குள்ள எப்படி சாப்பிடுறது?
நீங்கள் இதனை நிராகரித்தால் இப்போட்டியிலிருந்து எலிமினேட் செய்யப்படுவீர்கள்.
வயித்துல எதையும் திங்கிறதுக்கு இடமே இல்லையே பேய் பாசு. போச்சு, வசமா மாட்ட போறேன். ஐயா பேய் பாசு, என்னால சாப்பிட முடியாது ஐயா. எப்பா எப்பா, இப்பதானே சாப்பிட்டேன். என்னால இந்த போட்டியில ஜெயிக்க முடியும்னு நம்பிக்கையே இல்லை. எக்கோய், ஆல் the best கோய்.
பத்திரகாளி, உங்களுக்கு பிடித்த உணவினை மனதிற்குள் நினைத்துக் கொள்ளுங்கள்.
இந்த வாட்டி கொலப்பரேசன் ஆயிடக்கூடாது. ஒரே ஒரு கிளாஸ் தண்ணி போதும், ஒரு கிளாஸ் தண்ணி போதும். ஒரு கிளாஸ் தண்ணி, ஒரு கிளாஸ் தண்ணி, ஒரு கிளாஸ் தண்ணி, ஒரு கிளாஸ் தண்ணி, ஒரே ஒரு கிளாஸ் தண்ணி, ஒரே கிளாஸ் தண்ணி. ஆஹா, டுண்டு நைன்டி ஜெயிச்சிருவாளோ? விடக்கூடாது, விடக்கூடாது, இவளை ஜெயிக்க வைக்க கூடாது. ஒரு கிளாஸ் தண்ணி, ஒரு கிளாஸ் தண்ணி, ஒரே ஒரு கிளாஸ் தண்ணி. என்ன டுண்டு நைன்டி, பக்கெட்ல தண்ணி எடுத்துட்டு வரணுமா? என்னது, பக்கெட்ல தண்ணியா? அம்மாடி, போச்சு. அட கடவுளே, ஒரு பக்கெட் தண்ணியை எப்படி என்னால குடிக்க முடியும்?
பத்திரகாளி, நீங்கள் நினைத்த உணவு உங்களுக்கு கிடைத்துள்ளது. இந்த உணவினை முழுமையாக குடித்து முடியுங்கள். ஒருவேளை உங்களால் இந்த உணவினை குடிக்க முடியாவிட்டால் பிறகு இந்த போட்டியிலிருந்து எலிமினேட் செய்யப்பட்டு இந்த பேய் பாஸ் வீட்டை விட்டு எலிமினேட் செய்யப்படுவீர்கள்.
எல பேய் பஸ், ஒரு பக்கெட் தண்ணியை எப்படில என்னால குடிக்க முடியும்? எனக்கு தெரிஞ்சது வீட்டுக்கு முன்னாடி பல பேய்கள் ஆம்புலன்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்குதுங்கன்னு நினைக்கிறேன். டுண்டு நைன்டி, நீ மட்டும் இந்த பக்கெட்ல இருக்க தண்ணிய குடிக்கல, பிறகு பேய்களுக்கெல்லாம் நீ தான் சிக்கன் 65.
ஏம்மா, உனக்கு நான் என்னம்மா துரோகம் செஞ்சேன்? ஏம்மா என் மனசை குழப்பி பக்கெட்டு நிறைய தண்ணிய வர வச்சா? ஏய் டுன்டுன் ஆண்டி, நான் தான் சொன்னேன்ல, இந்த பேய் பாஸ் வீட்ல ஜெயிக்கிறதுக்கு நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்னு சொன்னேன்ல, மறந்துட்டியா? இந்த தண்ணிய குடிக்க முடியாதுன்னு ஒத்துக்கிட்டு உன் பூனை போச்சே, அந்த பூனை போன இடத்துக்கே நீயும் போய் சேர்ந்துக்க. கமான் கோய், சீக்கிரம் தண்ணிய குடிங்க.
பத்திரகாளி, உங்களுக்கு 15 நிமிடங்கள் கொடுக்கப்படுகிறது. 15 நிமிடத்திற்குள் நீங்கள் தண்ணீரை குடிக்காவிட்டால் பிறகு இந்த போட்டியிலிருந்து நீங்கள் எலிமினேட் செய்யப்படுவீர்கள்.
எப்படில ஒரு பக்கெட்டு தண்ணிய குடிக்கிறது? ஐயா சந்திர தேவரே, சீக்கிரம் போய் சூரியனை வர சொல்லுங்க, அப்பதான் இந்த போட்டி முடிவடையும்.
கல்யாண சமையல் சாதம். கல்யாண.
ஏல பூனை, உனக்காக தினமும் ராத்திரி டிவில சேனலை மாத்தி மாத்தி அழுத்தி பார்த்துட்டு இருக்கமுல. நீ எங்க இருந்தாலும் பத்திரமா இருந்துக்கல பூனை. நான் நிச்சயம் உன்னை வந்து காப்பாத்துவேல பூனை. ஹலோ, யாரு யாரு? ஏ பூமாரி, நான் தான்ப்பா சுப்புலட்சுமி பேசுறேன். சுப்புலட்சுமியா, சொல்லு. பூமாரிமா, அங்க என்னம்மா சத்தம்? அது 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 ஒண்ணும் இல்ல மம்மி, பக்கத்து வீட்ல மிக்ஸில என்னத்தையும் அரைக்கிறாங்க. இந்த பக்கத்து வீட்டு முனியம்மா தொல்லை தாங்க முடியல. மண்டே அதுவுமா மண்டைய பொளக்கிற மாதிரி சண்டை போட போறேன். ஏ சுப்புலட்சுமி, நீ சொல்லு. ஏ பூமாரி, நான் டிவில ஒவ்வொரு சேனலா மாத்தி மாத்தி பார்த்துட்டு இருக்கேன்ப்பா. ஆனா எதுலையுமே நீ சொன்ன பேய் பாஸ் நிகழ்ச்சி ஓடவே இல்லப்பா. அப்படியாப்பா? பாப்பாத்தியும் லைன்ல தான்ப்பா இருக்கா, அவகிட்ட பேசு. ஏ பூமாரி, நான் தான்ப்பா பாப்பாத்தி பேசுறேன். நானும் எங்க வீட்டில் எல்லா டிவி சேனலையும் அழுத்தி பார்த்துட்டேன்ப்பா. ஆனா நீ சொன்ன பேய் பாஸ் நிகழ்ச்சின்னு எதுவுமே ஓடலப்பா. அப்படியா? எனக்காக முயற்சி செஞ்சதுக்கு ரொம்ப thanks friends. எடி பூமாரி, சொல்லுப்பா Chukki. I am very sorry D Poomari. நானும் தூங்காம உட்காந்து டிவி தமிட்டி பார்த்துட்டு இருக்கேன். ஆனா பேய் பாஸ் நிகழ்ச்சின்னு ஒண்ணு ஓடவே இல்லை. என்ன விக்கல் எடுக்கு? ஒருவேளை அம்மாக்கு இது என்ன நினைக்க அவ்வளோ? அம்மா. அச்சோ பாவம், என்ன டுண்டு நாட்டி வயிறு புஸ்வான மாதிரி வீங்கிருச்சா? இதுக்கு மேல என்னால எதையுமே சாப்பிட முடியாது.
வாழ்த்துக்கள் பத்திரகாளி, நீங்கள் வெற்றிகரமாக உங்களுக்கு பிடித்த உணவினை சாப்பிட்டு முடித்து விட்டீர்கள்.
என்ன வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அதான் அடுத்த ரவுண்டுலயே ஜம்போ காளி உப்புன்னு ஊதிய சாப்பிட்டு முடிச்சிருவாளே. அதுக்கப்புறம் அடுத்த ரவுண்டுல இந்த டுண்டு நாட்டியால 50 பைசா சாக்லேட்டை கூட முழுங்க முடியாது. கடைசியில போட்டியில தோத்து ஆம்புலன்ஸ்ல ஏறி கடைசியில பேய்களுக்கெல்லாம் சிக்கன் 65 ஆக போறா. அச்சோ பாவம், ஏங்கா இப்படி கஷ்டப்பட்டு சாப்பிட்ற போட்டியில கலந்துக்கிறியோ? பார்த்து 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 மெல்ல உட்காருங்க. நான் கேட்கறேன்னு தப்பா நினைச்சுக்காதியக்கா. நான் தான் இந்த போட்டியில் ஜெயிக்க போறேன்னு தெரியும். பிறகு யாருக்காகக்கா இப்படி கஷ்டப்படுறியோ? வேற யாருக்காக? என் குடும்பத்துக்காக தான் கஷ்டப்படுறேன்.